சித்தன் அருள் ஆயிரத்தி அறுநூத்தி ஆறு. அன்புடன் அகத்தியர் அருள்வாக்கு, சூரத் சத்சங்கம் பகுதி மூன்று. ஐயனே, ராசிகளை குறித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறார்கள். கோச்சாரம் என்கின்றார்கள். இந்த ராசிகள் என்பது உண்மையானதா? அப்பனே எதை என்று அறிய அறிய எவை என்று புரிய புரிய பல வழிகளிலும் கூட அப்பனே ஆனாலும் இதனை பற்றி பின் அறிவியல் வழியாகத்தான் உரைப்பேன். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய இவையெல்லாம் எங்கள் அருகில் வந்துவிட்டால் அப்பனே தேவையே இல்லை அப்பா, தேவையே இல்லை. ஐயனே, ஆலயங்களுக்கு நாங்கள் செல்கின்றோம். ஆனால் அங்கு இறை ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைத்தது என்பதை எப்படி உணர்வது? உடலளவிலும் மனதளவிலும் எப்படி எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது என்பதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது? அப்பனே எதை என்றும் புரிய புரிய இல்லத்தில் சண்டைகள் இட்டு இட்டு ஆலயத்திற்கு வந்தால் எப்படி அப்பா? எதை என்று அறிய அறிய ஒவ்வொரு மனநிலையும் அப்பனே வேறு வேறாக இருந்தால் ஆசிகள் கிடைப்பதில்லை அப்பனே. அதனால்தான் அப்பனே இறைவனை ஒன்று பரிபூரணமாக வணங்க வேண்டும், இல்லையென்றால் அமைதியாக இருக்க வேண்டும். அப்பனே எதை என்று அறிய அறிய ஆனாலும் மனதில் எதை என்று அறிய அறிய இதனால் அப்பனே யானும் பார்த்து கொண்டேதான் வருகின்றேன் அப்பனே. இவையெல்லாம் அப்பனே அன்றெல்லாம் போவார்கள் அப்பா திருத்தலங்களுக்கு அப்பனே. பின் அதாவது பயபக்தியுடன் அப்பனே இறைவன் எதை என்று கூட ஏதாவது செய்து விடுவான் என்ற எண்ணம் அப்பனே. அதனால் இறைவனையே நினைத்து கொண்டு செல்வார்கள். ஆனாலும் இப்பொழுது நிலை அப்படி இல்லையப்பா. திருத்தலங்களுக்கு செல்வதற்கு முன்பும் தான தர்மங்களை முடிந்தவரை இயலாதவர்களுக்கும் செய்து கொண்டே செல்ல வேண்டும் அப்பனே. இதை பற்றி நான் முன்பே பல முறை உரைத்து விட்டேன் அப்பனே. எதை என்று அறிய அறிய அப்பனே இறை சக்திகளை உணர்வதற்கு இதற்கு தகுந்தாற்போல் அப்பனே எதை என்று அறிய திருத்தலங்களுக்கு அப்பனே செல்ல வேண்டுமென்றால் பல வகையான இயற்கை உணவுகளையும் உண்டு செல்ல வேண்டும். அவை மட்டும் இல்லாமல் ஒரு மண்டலம் அப்பனே எதை என்று அறிய அறிய நெல்லிக்கனியை இன்னும் எலுமிச்சைச்சாறு எதை என்றும் அறிய இவற்றையெல்லாம் அப்பனே உட்கொண்டு உட்கொண்டு பல கீரை வகைகளையும் உட்கொண்டு சென்றால் அப்பனே அப்படியே இறை சக்தியை உள்ளிழுக்கும் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. ஓம் ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.